ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லாருக்கும் ஜும்மா முபாரக். எல்லாரும் தொழுதிங்களா? துவா செஞ்சிங்களா? அல்ஹம்துலில்லா, நாங்களும் துவா செஞ்சோம். என்னென்ன நான் செய்ய போகிறேன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க இன்றைக்கி சமையல். ஆமாங்க, இன்றைக்கி நான் ஆட்டு தலைக்கறி நான் செய்ய போகிறேன். உங்களில் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் ஆட்டு தலைக்கறி? காலையில் வாங்கிட்டு வந்து வச்சாச்சா, என்னடா செய்ய போகிறோன்னு நினச்சேன். அப்புறம் சரி பிரிஸ்காயாச்சு, நமக்கு நான்வெஜ்னால் தான் நமக்கு ஒரு பிரியமாச்சே. தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அந்த தலைக்கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு நான்வெஜ் கழுவுறது அது நல்லது, அதில் உள்ள பாக்டீரியாக்கள்லாம் வெளியாகிடும். உங்களெல்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் தலைக்கறி? சரி, அதை ஒரு பக்கம் கொதிக்க வச்சுட்டு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிப்போம். பால் கொதிச்சிட்டு இருக்குது, அங்கே குக் ஆகிட்டுருக்கு. பாட்டில் திறந்து பார்த்தா காஃபி பொடி இல்லைங்க. சரி, பிரித்து ஓப்பன் பண்ணி கொட்டி வைப்போம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அதை கொட்டி வச்சாச்சு. அது ஃபுல்ஃபில் ஆனோன்னு தான் நமக்கே இதாக இருக்கும். காஃபி போட்டு குடித்தாதாங்க மறு வேலையே நமக்கு தொடங்கும். என்ன செய்யலான்ட்டுட்டு பால் கொதிக்குது, அதுலேயே காஃபி பொடி போட்டாச்சு, சர்க்கரை போட்டாச்சு. போட்டு காஃபி ஊற்றி காஃபி குடிப்போம் காலையில். கிளைமேட்டு இதாக தாங்க இருக்குது, மழை சீசனாக தாங்க இருக்குது. நேற்று ஒரு நாள் மட்டும்தான் வெயில் காட்டுச்சு, இன்றைக்கி மழை தான். எல்லோரும் சும்மா தொழுவ போகணும் இன்ஷால்லா, அல்லாட்ட துவா செஞ்சுக்குவோம். அப்புறம் நல்லா அந்த மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு கொடுத்து அதை ஒரு 2-3 விசில் வேக வச்சுக்குவோம். ஏன்னா தலைக்கறி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அது வெந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு இடையில நம்ம கீ ரைஸ் செஞ்சுருவோம். பிரெயின் வெயிட் பண்ணுது, என்னை எப்படா பொரிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு பிடிக்குமா பிரெயின்? நல்லாயிருக்குங்க பிரெயின். சாம்பார் வச்சு பிரெயின் கிரேவி செஞ்சால் செம்மையாக இருக்கும். கீ ரைஸ்க்கு ரெடி பண்ணி விடுவோம். நான் ரைஸ் குக்கரை டைரெக்டாக வைக்க மாட்டேன், நான் அடுப்பில். கீ ஊற்றிக்கங்க வானலில். அதுக்குள்ளே ஸ்பைசஸ் பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கோங்க. பிரிஞ்சலை ஏற்கனவே நான் கீ ரைஸ் நான் சொல்லியிருக்கேன் நம்ம சேனலில், அதே மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். 1/2 kg 4 பேருக்குள்ளது தான் நான் செய்ய போகிறேன். நான் வெங்காயம் போட்டுக்கோங்க, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, ஒரே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு கொடுத்துக்கோங்க, ஒரே ஒரு பெரிய தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கீ ரைஸ் அப்போ தான் நல்லா மணக்கும். அதுக்கு வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா வதக்கி விடுங்க. புதினா மல்லித்தழை அதிலே போட்டுருங்க. போட்டு அதையும் நல்லா வதக்குனா தான் நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும் கீ ரைஸ். போட்டு அந்த பாட்டில் போட்டுருங்க, ரைஸ் குக்கரில் போட்டுருங்க. நான் கீ ரைஸாக இருந்தால் ரைஸ் குக்கர்லேயே வச்சுருவேங்க நான். போட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி, ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தோன்னா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றி அதை ரைஸ் குக்கரில் வச்சுருவோம். ரைஸ் குக்கரில் வச்சுட்டு ஆன் பண்ணிவிடுவோம். ஆன் பண்ணிவிட்டு அதை மூடியை போட்டு அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இங்கே தலைக்கறி வெந்துக்கிட்டு இருக்குது. பிரெயினை ஆப்ரேஷன் பண்ணிவிடுவோமா? ஆமாங்க, படிக்காதையே MBBS doctor ஆகிட்டோம். எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இங்கே 4 பேர் இருக்கிறதுனால 4 பீஸ் போட்டேங்க நான். கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. வாணலை வச்சு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுருங்க. நான் பட்டை கிராம் போடல, நான் கரம் மசாலா சேர்த்துக்க போகிறேன் இதில். அதுக்குள்ளே ஸ்பைசஸ் ரெடியாக இருக்குது. மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி எல்லாம் ரெடியாக இருக்குது. அங்கே குக்கரில் விசில் வந்துட்டுருக்கு, தலைக்கறி வெந்துட்டுருக்கு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகப்பொடி போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதனால தான் நான் பட்டை கிராம்பு நான் சேர்க்கல. நான் கரம் மசாலா அந்த ஸ்பைசஸ் இருக்கும். பிரெயின் அப்படியே அழகாக தூக்கி வைங்க, கலரி விடாத. வச்சுட்டு லைட்டாக கலரி விடுங்க. அதில் உள்ள மசாலா கோட்டிங்லாம் அதில் பிரெயினில் போய் அப்சர்வ் ஆகணும். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். மல்லித்தழை தூவி விடுங்க. புதினா மல்லித்தழை தூவி விட்டு தண்ணிலாம் இதுக்கு ஊற்ற தேவையில்லை. இது சிம்லேயே வைங்க, நல்லா அது ஃப்ரை ஆகிடும். அதுக்கு இடையில எனக்கு கறி சால்னாவுக்கு வந்து தேங்காய் தேவைப்படுது. இதுக்கு தேங்காய் ஊற்றி தாங்க வைக்கணும். தேங்காய் இல்லாத வச்சா இது நல்லா இருக்காது தலைக்கறி. இதுக்கு வந்து பெருஞ்சீரகம், முழு பெருஞ்சீரகம் போடணும். என்கிட்ட பெருஞ்சீரகம் முழு பெருஞ்சீரகம் இல்லை, அதனால் சோம்பு வந்து நான் தூளாக போட்டுக்கிட்டேன். ஆஹா, ஃப்ரை ஆகிடுச்சுங்க பிரெயினு. மல்லித்தழை தூவி விட்டு அதை ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. தலைக்கறியும் நல்லா வெந்துருச்சுங்க குக்கரில். ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருச்சு. அதை தூக்கி வேறு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்குவோம். கொட்டி வச்சுட்டு அதே குக்கரில் கொஞ்சோண்டு ஆயில் போட்டுக்கோங்க. இதுக்கு பட்டை கிராம்பு போடுங்க. பட்டை கிராம்பு, அன்னாசி பூ இருந்தால் போட்டுக்கலாம். இதுக்குள்ளே வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம்னா 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க.
எந்த அளவுக்கு வதக்குறோமோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களில் யாருக்கு தலைக்கறி ரொம்ப பிடிக்கும்? தக்காளி போட்டுக்கோங்க. இங்கே ஃப்ரைடே வேண்டாவே நான்வெஜ் எடுக்கிறதுங்க. ஆமாங்க. ஒரு டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே ஸ்பைசஸ் ரெடியாக இருக்குங்க. மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, மிளகு பொடி எல்லாம் இருக்குது. இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். ஜார்லேயும் வச்சுருக்கேன் நான் அப்படியே. இது நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. ஆட்டுக்கறி சேர்த்துக்கங்க. ஒவ்வொரு பாட்டும் நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி போட்டுக்கோங்க. இது கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா ஸ்பைசஸ் சேர்த்துருக்கோம், பட்டை கிராம்பு, அதனால் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். பெப்பர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் பெப்பர் கொஞ்சம் அதிகமாக தான் நான் யூஸ் பண்ணுவேன் நான். மல்லிப்பொடி ஒரு 3-4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே 4 பேர் இருக்கிறதுனால 4 பேருக்குள்ள நான் மசாலா நான் சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கு உருளைக்கிழங்கு சேர்க்கக்கூடாதுங்க. சேர்த்துட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் முள் அடிப்படும். அதனால் உருளைக்கிழங்கு நான் சேர்க்கலைங்க இன்றைக்கி. தலைக்கறி அதில் பாயில் ஆயிருக்கு. அப்படியே தூக்கி அதுலேயே தூக்கி கொட்டுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அது ஜாரில் இருக்குது அப்படியே. அதையும் கொஞ்சம் ஊற்றிருங்க அதில். ஊற்றிட்டு தண்ணி அலசி அதுலேயும் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு, நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. புதினா மல்லித்தழை எல்லாம் தூவி விட்டு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டால் கூட போதும். இல்லைன்னா ஒரு 3 விசில் விடலாம், பிரச்சனை இல்லை. 3 விசில் விடுங்க. ஏன்னா ஆல்ரெடி குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அது எல்லாம் சேர்ந்து அப்சர்வ் ஆகணும். ஒரு 3 விசில் விட்டால் போதுங்க. அங்கே கீ ரைஸ்க்கு தண்ணி கொதிச்சிருச்சுங்க. அரிசி கழுவிட்டு வந்து நான் அதில் நான் சேர்த்துட்டேன். நான் சேர்த்து ஒரு கலர் கிளறி விட்டு மூடி வைங்க. ரைஸ் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சிங்க. அல்ஹம்துலில்லா, சாப்பாடு நல்லா புலாவ் ரெடி ஆகிடுச்சிங்க.
பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. ரைஸ் குக்கரில் ஆக்குனா கீ ரைஸ் செம்மையாக இருக்குங்க. ஆட்டுக்கறி சால்னாவும் ரெடி ஆகிடுச்சிங்க. ஆட்டு தலைக்கறி சால்னா ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு. நல்லா ரெட்டிஸாக இருக்கா? இது கொஞ்சம் காரசாரமாக வச்சா தாங்க நல்லாயிருக்கும். நான் என்ன பாட்டு எடுத்து காட்டுறேன்னு தெரியுது உங்களுக்கு? நல்லதுங்க, அது சாப்பிடுங்க தலைக்கறி. இங்கே பிரெயினும் ரெடி ஆகிடுச்சிங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.